வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வரப்போகிற குரூப் 1 எக்ஸாம் தேவையான நடப்பு நிகழ்வுகள் பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது CURRENT AFFAIRS பற்றி பார்க்க போகிறோம். இதில் எனக்கு வந்து பெரிய விஷயம் என்ன, நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு அந்த பொருளை அதிகமாக சரளமாக பேசுவாங்கள்ல, அதாவது பெரிய நான் உரைநடையாக பேசுகிற மாதிரிலாம் வராது, பேச்சு வராது. ஸோ மேனேஜ் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரைட், ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படியுமே முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தினங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு மார்க் இருக்குது. ஸோ இது ஒரு பேசிக்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் வந்து இதோட இந்த கரண்ட் இயரோட ரெலவெண்ட்டான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அப்படியே கொண்டு போகலாம், சரியா? ரைட். ஸோ நமக்கு வந்து 1 இயர் கவர் பண்ணலாங்கிறது தான் பிளானு. ஸோ டைம் இருந்தால் அக்டோபர் 2019லேருந்தும் கவர் பண்ணுவேன். ரைட், சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வரேன் அப்படின்னா, முக்கிய தினங்கள் பற்றி பார்க்க போகிறோம். முக்கிய தினங்களை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, ஜனவரிலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜனவரிலேருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் 25 முக்கியமான ஒரு நாள் என்ன அப்படின்னா, நமது முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களோட பிறந்த நாள். ஸோ இதுதான் பாயிண்ட்டு. ஸோ இதை வந்து என்ன அப்படின்னா, குட் கவர்னன்ஸ் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு வராங்க. இதை நான் வச்சுக்கோங்க, டிசம்பர் 25 குட் கவர்னன்ஸ் டே, சரியா? ரைட். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜனவரி 1ஆம் தேதி நம்ம எல்லாமே புத்தாண்டு கொண்டாடிட்டு இருப்போம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஞாபகம் வைக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தியா அண்ட் பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எந்த ஒரு வார் நடந்தாலும், ஒரு போர் ஏற்படுற சூழ்நிலை ஏற்பட்டாலுமே நம்ம வந்து நம்மளோட முக்கியமான அணு மின் நிலையங்களையோ இல்லைனா அந்த அணு சம்மந்தமான ரிசர்ச் இன்ஸ்டியூட்ஸையோ நம்ம தாக்கிக்கிடக்கூடாது. அதாவது அணு சம்மந்தப்பட்ட வெடிப்புகள் ஏற்பட்டு மிகப்பெரிய பேராபத்துகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. 1988 வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒரு ஒப்பந்தம் போட்டது. ஸோ இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன அப்படின்னா, டிசம்பர் 31 1988 இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்ரி இயர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி வந்து இந்தியாட்ட இருக்க அணுமின் நிலையங்களை பற்றின லிஸ்ட்டையும் சரி, அதே போல் பாகிஸ்தான் அவங்ககிட்ட இருக்க அணுமின் நிலையங்கள் பற்றின லிஸ்ட்டையும் சரி, அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் இங்கே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இன்கேஸ் எனி வார் நடந்தால் கூட நம்ம தாக்கக்கூடாது அப்படிங்கிறத இதோட மோட்டிவ். ஸோ எவ்ரி இயர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி நடக்கிற முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் இந்த ஈவெண்ட்டு. ஸோ இது வந்து கையெழுத்தானது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 1988, சரிங்களா, டிசம்பர் 31. இது எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 1991 ஜனவரி 27, சரியா? இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட்டு ஜனவரி 4ஆம் தேதி பற்றி போயிடலாம். உலக பிரெய்லி தினம்னு சொல்லுவாங்க. பிரெய்லி அப்படின்னா வந்து கண்ணு தெரியாத ஒரு ஊனமுற்ற மக்கள். ஸோ இந்த கண்ணு தெரியாதவங்க படிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தகடு மாதிரி வச்சுருப்பாங்க. அதை நம்ம தொட்டு தொட்டு படிச்சுக்கலாம், தொட்டு தொட்டு புரிஞ்சு படிச்சுக்கலாம். ஸோ இதை உருவாக்கின பேர் பிரெய்லி. ஸோ இதோட தினம் வந்து எவ்ரி இயர் வந்து 4ஆம் தேதி ஜனவரி 4ஆம் தேதி கொண்டாடுறாங்க. ஸோ இதுக்கு ஒவ்வொரு கருதுகோள்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு இந்த வருஷம் இதோட என்ன சொல்கிறது அப்ஜெக்டிவ், இதை கொண்டாடுறதுக்கான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி லேட்டர் நம்ம பார்க்கலாம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஜிகே 11 நான் கொண்டு போகிறேன். நெக்ஸ்ட் வந்து அடுத்து அப்படியே அப்டேட் பண்ணுறோம், ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜனவரி 9 ரொம்ப வேகமாக தான் போவேன் கண்டிப்பாக, ஏன்னா உங்களுக்கும் டைம் இல்லை எனக்கும் டைம் இல்லை, ரைட். ஜனவரி 9 பிரவாசி பாரதிய திவாஸ். இந்த பிரவாசி அப்படிங்கிறதே நம்ம உடைக்கலாம். பிற வெளியே, வாசி வெளியே வசிக்கிறவங்க, பாரதிய இந்தியர்கள், திவாஸ் வெளியே வசிக்கிற இந்தியர்கள் தினம். தமிழ் தூய தமிழ் சொல்லணும் அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதுதான் விஷயம், சரியா? ஸோ இந்த பிரவேசி பாரதிய திவாஸ் இவங்களுக்கான தினம் கொண்டாடுறோம் நம்ம ஜனவரி 9 எவ்ரி இயர் நம்ம கொண்டாடி வந்துக்கிட்டு இருக்கோம். எந்த வருஷத்துலேருந்து கொண்டாடுறோம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2013லேருந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். 2013லேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ ரைட், ஏன் இந்த ஜனவரி 9 நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதி தான் வந்து 1915ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி தான் தென்னாப்பிரிக்கா போயிட்டு காந்தியடிகள் அங்கே ஒரு போராட்டத்தெல்லாம் நடத்தி, ஸோ முழுமையான ஒரு போராட்டம் வெற்றி கிடையாதுங்க, அதை நல்லா வச்சுக்கணும், சரியா? ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்திட்டு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வந்திருப்பார். ஸோ அவரோட ரிட்டர்ன் டு இந்தியா அந்த டேட்டை வந்து அவர் வெளிநாடு வாழ் இந்தியராக ஒரு சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து உதப்பட்டு அடிபட்டு போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணி அங்கேருந்து ரிட்டர்ன் டு இந்தியாவுக்கு வந்த அந்த தினத்தை வந்து நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஸோ எந்த இயர்லேருந்து கொண்டாடுறோம்னா 2013லேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இந்த இயருக்கு இந்த டேஸ்க்கான மிகப்பெரிய ஒரு ஜிகே ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட், சரியா? ஸோ இதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த ஜனவரியை பொறுத்தளவுக்கு ஜனவரி 4th 9th இந்த ஏரியாவில் என்ன ஆகும் அப்படின்னா 4th உலக பிரெய்லி தினம் கொண்டாடுறோமா. ஸோ 6th 7th 8th எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இந்தியன் காங்கிரஸ்னு சொல்லுவாங்க. So science congress, Indian science congress, இந்திய அறிவியல் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து குழந்தைகள் மாநாடு, இளைஞர் மாநாடு, ஸோ அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்த மெயின் பண்ணி பெங்களூர்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும். இந்த வாட்டி பெங்களூர் நடந்தது. ஸோ அந்த நியூஸுக்கு வரும்போது நான் சொல்கிறேன். ஸோ இப்படி ஒவ்வொன்றா வரும். அப்போ வரும்போது ஸோ 7th இந்த டயத்தில் வந்து சயின்ஸ் காங்கிரஸுங்க ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடக்கும். ஸோ அடுத்த நடக்கிற ஈவெண்ட் இது சம்மந்தமாக நிறைய அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான விஐபிஸ் கூப்பிடுவாங்க, பிரவேசி பாரதி திவாஸ்க்கான விஐபிஸ் கூப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு அவார்ட்ஸ் நிறையா வரும், அதை பற்றி பார்க்கலாம். ஸோ சீனியர்ஸ் மேபி மொக்கையாக இருக்கலாம், நம்ம திருப்பி நல்ல விஷயங்களையும் ஷேர் பண்ணலாம், உள்ளே வரும் கண்டிப்பாக, சரியா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா உலக ஹிந்தி தினம் ஜனவரி 10 உலக ஹிந்தி தினம் கொண்டாடுறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹிந்தி பற்றின பிரச்சனைகள் நிறையா போய்க்கிறதுனால கண்டிப்பாக கேட்கறதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ ஜனவரி 12 இது வந்து தேசிய இளைஞர் தினம் சொல்லுவாங்க. விவேகானந்தரோட பிறந்தநாள் வந்து நம்ம தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், ரைட். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா fit youth fit India. So இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ விவேகானந்தர் பிறந்த தினம் வந்து ஜனவரி 12, அதை வந்து தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், ரைட். இதுக்கப்புறம் வந்து ஆயுதப்படை வீரர்கள் தினம் அப்படின்னு சொல்லி ஜனவரி 14 கொண்டாடப்படுகிறது. இது வந்து முதல் முறையாக 2017ஆம் ஆண்டு தான் முதல் முறையாக அந்த தினம் கொண்டாடப்படுற ஒரு வழக்கமே வந்தது. அதுபோல் ஜனவரி 15 வந்து இந்திய இராணுவ தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஜனவரி 15ஆம் தேதி வந்து 145வது இந்திய வானிலை துறை தினம் இந்த வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், fit youth fit India அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் இந்திய தேசிய இளைஞர் தினத்தோட அப்ஜெக்டிவ், சரியா? ரைட்.
இப்போ பார்க்குற இந்த பாயிண்ட் வந்து மிகப்பெரிய முக்கியமான பாயிண்ட். ஜனவரி 19 ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய நோய் தடுப்பு தினம். இது வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கொரோனா வந்துருக்குது. ஸோ நம்மெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ ஜனவரி 19 தேசிய நோய் தடுப்பு தினம். ரைட். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 20 முதல் 27 வரை 31வது சாலை பாதுகாப்பு விழா கொண்டாடி இருக்கோம். ஸோ நம்மளே பஸ்ஸில் பார்ப்போம். ஒரு நார்மலான டைமாக இருந்ததுன்னா நம்மளே இதை பார்த்துருப்போம் ஜனவரியில். ஸோ ஜனவரியில் நடந்தது இதெல்லாம் சரியா. ஸோ எப்பயுமே வந்து இந்த சாலை விழிப்புணர்வு பற்றி போக்குவரத்துறை நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ 20 to 27 31வது சாலை பாதுகாப்பு விழா இந்த 31 ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஜனவரி 24 தேசிய பெண் குழந்தைகள் தினம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் இதை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா ஜனவரி 24 மிக மிக முக்கியமான நாள். ஸோ இந்த தினத்தை ஒட்டி மைய கருத்தா aware girl child able Madhya Pradesh அப்படின்னு சொல்லி ஒரு ஸோ மத்திய பிரதேசோட ஒரு குழந்தைகள் தினத்தை கொண்டாடுற மைய கருத்து என்ன அப்படின்னா aware girl child able Madhya Pradesh அப்படிங்கிறது. இந்த திட்டம், இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம்ங்கிறது வந்து பேட்டி பச்சோ பேட்டி பார்த்தோ அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படுற ஒரு மிகப்பெரிய திட்டம் தினம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த வருடம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 24 முதல் 30 வரை வந்து கொண்டாடி இருக்கிறோம். என்ன அப்படின்னா குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை வந்து தேசிய மகளிர் பெண் குழந்தைகள் வாரமாக, தேசிய மகளிர் பெண் குழந்தைகள் வாரமாக வந்து ஜனவரி 24 முதல் 30 வரை கொண்டாடி இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். நெக்ஸ்ட் என்ன பாயிண்ட் அப்படின்னா சர்வதேச கல்வி தினம். அதே ஜனவரி 24 வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம். அதே ஜனவரி 24 வந்து என்ன அப்படின்னா சர்வதேச கல்வி தினமாக வருது. ஸோ இதோட மையக்கருத்து வந்து இந்த வருடத்துக்கான மையக்கருத்து வந்து learning for people plan prosperity and peace அப்படிங்கிறது தான். சரி, சர்வதேச கல்வி தினமும் ஒன்று தான், தேசிய பெண் குழந்தைகள் தினமும் ஒன்று தான். ரைட். அப்புறம் ஜனவரி 26 நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ 71வது தேசிய குடியரசு தினம் கொண்டாடிக்கிறோம். இதை பற்றின இதை வந்து டீட்டெயில்ஸ், இதோ யார் வந்தாங்க, என்ன அவார்ட்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறத லேட்டராக பார்க்கலாம். ரைட்.